Hello friends, இன்றைக்கி தான் என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு செகண்ட் கொஸ்டின் வந்து பார்த்துடலாம். சயின்ஸ் வந்து படிக்காமல் வந்து Group 4 exam வந்து கிளியர் பண்ண முடியுமா அப்படின்றது. கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா நான் 2018 வந்து ஃபஸ்ட் டைம் எழுதினேன். அப்போ வந்து விருதுநகர் கலெக்டர் ஆஃபீஸில் தான் படித்தேன். அப்போ சயின்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் சார் வந்து நோட்ஸ் கொடுத்துருப்பாங்க, அது மட்டும் படிச்சிருப்பேன். அதனால் அதை வந்து ரொம்ப கிளியராலாம் படிக்கிறது கிடையாது. ஏன்னா சயின்ஸ்க்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது கிடையாது. அப்புறம் 2022 வந்து ஏதோ ஒரு சில டாபிக்ஸ் வந்து படிச்சிருந்தேன். அப்போயும் ரொம்ப சயின்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது கிடையாது. ஏன்னா நான் ஆல்ரெடி பேங்க் எக்ஸாம் படித்ததுனால எனக்கு சம் நல்லா வரும். ப்ளஸ் நான் தமிழும் நல்லா படிச்சிருந்தேன். அப்போ சோசியல் சயின்ஸ் மட்டும் படித்தா போதும், ஜிகேல ஓரளவுக்கு மார்க் எடுத்தாலே நம்ம பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து நினச்சேன். ஆனால் வந்து 2022 வந்து எனக்கு 163 மார்க்ஸ் தான் வந்துச்சு. கிட்டத்தட்ட சயின்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து நிறையா கொஸ்டின் வந்து எனக்கு தெரியலை. 163 வந்து நான் வந்து கவுன்சிலிங் வரைக்கும் வந்தும் எனக்கு வந்து போஸ்டிங் கிடைக்காம வெளியே வந்துட்டேன். அப்போ சயின்ஸ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றத அன்றைக்கி கொஸ்டின் பேப்பர் வச்சு நான் பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. நம்ம சயின்ஸ் ஒரு 5 கொஸ்டின் போட்டிருந்தா கூட நமக்கு வந்து போஸ்டிங் கிடச்சிருந்துருக்குமே அப்படின்ற தாட் வந்து வந்துச்சு. அப்புறம் சயின்ஸ் வந்து படிக்கணும் அப்படின்னு வந்து இந்த 2024 அந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் மட்டும் தான் படித்தேன். அதுவும் ரொம்பலாம் டெப்த்தாக படிக்காமல் ஒரு சில டாபிக்ஸு செலக்டடாக 1 hour தான் படிப்பேன் டெய்லியும். இந்த 1 ஹவரில் எவ்வளோக்கு எவ்வளோ யூனிக்காக யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ யூஸ் பண்ணேன். அதுக்கான டெக்னிக்ஸ்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு வந்து ஸ்டடி மெத்தட் வந்து பார்த்துருவோம். ஸ்டடி மெத்தட் அப்படின்றது வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து மைண்ட் மேப். மைண்ட் மேப் அப்படின்னா வந்து ஒரு புக்கு, ஒரு பாடத்தை எடுத்துட்டோன்னா எடுத்தெடுப்பில் அப்படியே நம்ம வந்து படிக்கக்கூடாது. பாடத்தோட லாஸ்ட்டில் வந்து கருத்து வரைபடம் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கருத்து வரைபடம் வந்து அந்த லெசன் வந்து ஓவராலாக வந்து கவர் பண்ணிடும். அப்போ அந்த இதில் எந்த இதில் டாபிக்ஸ்லாம் நம்ம சிலபஸில் இருக்குது, எது அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படின்றத அந்த லெசன் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணுன்றது அந்த மைண்ட் மேப்பை வச்சே நமக்கு புரிஞ்சிடும். செகண்ட் வந்து பாக்ஸஸ். இப்போ வந்து 9th science அப்படின்றது வந்து நம்ம 10th science கூட ஃபுல்லாக படிக்கலாம், கண்டென்ட் கூட படிக்கலாம். ஆனால் 9th science அப்படின்றது நம்ம எல்லாமே படிக்க முடியாது. அப்புறம் 8th science, அப்புறம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் 8th சயின்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் பாக்ஸஸ் எல்லாம் பார்க்கணும். ஆனால் 9th சயின்ஸில் மேக்ஸிமம் பாக்ஸஸ் வந்து ரொம்ப கவர் பண்ணணும். மேக்ஸிமம் பாக்ஸஸ் கவர் பண்ணாலே சயின்ஸை வந்து நம்ம படிச்சிட்டோன்றதான் அர்த்தம். அவங்க அப்படியே அந்த பாக்ஸை தான் எடுத்து கேட்டு வைப்பாங்க. அப்புறம் தேர்டு வந்து என்னென்னா புக் பேக்கு. புக் பேக் அப்படின்றது வந்து நான் 10th சயின்ஸ்க்கு எல்லா பாடத்துக்கும் புக் பேக் வந்து படித்தேன். ஆனால் 9th சயின்ஸ்க்கோ 8th சயின்ஸ்க்கோ நான் எல்லா புக் பேக்கும் வந்து படிக்கலை. 9th science கூட ஒரு சில டாபிக்ஸ்க்கு வந்து புக் பேக் படித்தேன். மெயினாக நான் எதை பார்ப்பேன்னா பொறுத்துக தான் பார்ப்பேன். அந்த பொறுத்துக வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அந்த பொறுத்துக வந்து 4 ஆப்ஷன் 4 இதாக கொடுத்துருப்பாங்கள்ல மேட்ச் பண்ணுற மாதிரி, அதை அப்படியே எடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கொடுத்துருவாங்க. நான் பின்னாடி வந்து எப்படியெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வந்து புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் வந்து வச்சுருக்கேன், அது பின்னாடி வீடியோ லாஸ்ட்டில் பார்ப்போம். அப்புறம் ஃபோர்த் வந்து என்னென்னா செலக்டட் டாபிக்ஸ் தான் படிக்கணும். இப்போ வந்து சயின்ஸு படிக்கிறேன் அப்படின்ட்டு வந்து உடனே எடுத்து புக்கையே வச்சு வாசித்தோன்னா லாஸ்ட் டைம் வந்து நம்மளால் ரிவிஷன் பண்ண முடியாது. எவ்வளோக்கு எவ்வளோ யூனிக்காக குறைச்சி படித்து அதை திருப்பி திருப்பி படிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம குரூப் 4ல் ஈஸியாக போஸ்டிங் வாங்கிடலாம். அளவாக சுருக்கிக்கிறணும், இது படித்தா போதும், இது போதும், இந்த டாபிக் இது போதும் அப்படின்னு சுருக்கி நமக்கு தக்கன படித்து வச்சுக்கிறணும். அப்புறம் வந்து சயின்ஸை கவர் பண்ணுறது வந்து நம்ம எப்படி படிக்கலாம் அப்படின்னா வாரத்துக்கு இப்போ ஒரு டாபிக் மட்டும் எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வாரத்துக்கு வந்து அமிலம், காரம், உப்புக்கள் அந்த டாப்பிக்கை ஒரு வாரம் ஃபுல்லாக படித்தோம்னா நமக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா வந்து கிடச்சிரும். அப்புறம் அடுத்த நாள் வந்து என்ன படிக்கலாம்னா கார்பன் மற்றும் அவற்றின் சேர்மங்கன்னா கார்பன் டாப்பிக்கு கொஞ்சம் 10th நல்லா டெப்த்தாக, 9th கொஞ்சம் கம்மியாக, 8th இன்னும் கம்மியாக போதும், 6th 7thலாம் வேண்டாம். அந்த மாதிரி படித்தாலே ஓரளவுக்கு நம்ம சயின்ஸை வந்து கவர் பண்ணிட முடியும். இப்போ இருந்து படிச்சிங்கன்னா வாரத்துக்கு ஒரு டாபிக் படிச்சிங்கன்னா கூட நோட்டிஃபிகேஷன் வரும்போது நீங்கள் சயின்ஸை வந்து கவர் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க. அப்போ ஜஸ்ட்டு ரிவிஷன் பண்ணாலே போதும். இப்போ இருந்தே வாரத்துக்கு ஒரு டாபிக் குரூப் 1க்கும் படித்த மாதிரியே ஆயிரும். அப்புறம் சிலபஸ் அண்டர்லைன் பண்ணணும். ஏன் சிலபஸ் அண்டர்லைன் பண்ணால் நம்ம வந்து நம்ம கையில் எப்போயுமே சிலபஸ் வந்து நம்ம ஒரு எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக நம்ம ஒரு நோட் பேடில் சிலபஸ் வந்து இருக்கணும். இப்போ நம்ம வந்து அமிலம் காரம் உப்புக்கள் படிச்சிட்டோம்னா அதை ரெட் கலர் பென்னால் சிலபஸில் வந்து அண்டர்லைன் பண்ணணும். அப்படி நம்ம படிக்க படிக்க அந்த சிலபஸில் நம்ம வந்து அண்டர்லைன் பண்ண பண்ண நமக்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வரும். ஓ, நம்ம இவ்வளோ படிச்சிட்டோம், இவ்வளோ படிச்சிட்டோம், நம்மளால் முடியும் முடியும், நமக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும். செவன்த் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து அனலைஸ் பண்ணணும். கண்டிப்பாக இது சயின்ஸ்க்கு எனக்கு ரொம்ப யூஸ் ஆச்சு. நான் வந்து சாய்சார் புக்கை வந்து வச்சுருந்தேன். எந்த ஒரு டாபிக் எடுத்தாலுமே ஃபஸ்ட்டு எடுத்தாப்புல புக்கில் போய் படிக்காமல் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் எப்படிலாம் கேட்டிருக்காங்க அந்த டாபிக் அப்படின்றத பார்த்துருவேன். அந்த டாப்பிக்கில் கேட்டிருக்கிறது வந்து மேக்ஸிமம் புக்கில் தானே இருக்கும். அப்போ பார்த்தோன்னே நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். ஓ, இதெல்லாம் கேட்டிருக்காங்க, அப்போ இதை நல்லா படித்தாலே போதும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்துடும். சயின்ஸை ஃபுல்லாக படிக்க முடியாட்டாலும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வச்சு புக்குக்குள்ளே பார்க்கையில நமக்கு இன்னும் கான்ஃபிடென்ட் வந்து ரொம்ப அதிகமாகும். நம்ம இன்னும் படிச்சிட்டோம் படிச்சிட்டோம் அப்படின்ற தாட் வந்து வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து சயின்ஸ் படிக்க வந்து நான் ரொம்ப கம்மி டைம் தான் படிப்பேன். அப்போ அப்படின்னு இருக்கும்போது நம்ம வந்து புக் எடுத்து வாசிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து டைம் பத்தாது, 1 ஹவர்ன்றது பத்தாது. நான் வந்து எதெல்லாம் யூஸ் பண்ணேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சந்தோஷ் மணி அப்படின்ற ஒரு சேனல் வந்து இருக்குது, சந்தோஷ் மணி அகாடமின்னு இருக்கும். அந்த சேனல் வந்து சயின்ஸ்க்கு வந்து ஒரு 8 வீடியோ கிட்ட போட்டிருப்பாங்க. அந்த 8 வீடியோவும் 8 டாப்பிக்கை கவர் பண்ணும். அது ரொம்பவே யூஸாக இருக்கும். சயின்ஸில் கிட்டத்தட்ட நம்ம 8 டாபிக் படித்தாலும் சிலபஸில் 8 லைனை வந்து அண்டர்லைன் பண்ணிடுவோம். கவர் ஆயிடுச்சா? நம்ம மொத்தமாக படிக்காமல் இருக்கிறதுக்கு இது எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு தோணுச்சு. செகண்ட் வந்து அப்புறம் போர் அடிக்கும்போது சம்டைம்ஸ் நமக்கு படிச்சுட்டு இருக்கும்போது ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஒரு சில நேரம் ரொம்ப படிக்க முடியாது, மனசு கஷ்டமாக இருக்கும். அந்த டயத்தில் வந்து கனவு கான் அப்படின்ற சேனலில் வந்து சயின்ஸ்க்கு வந்து நிறைய ஷார்ட்கட் வந்து போடுவாங்க. பாக்ஸுக்கெல்லாம் காமெடியாக இருக்கும்.
உங்கள் ஷார்ட்கட்லாம் நல்லாயிருக்கும். அதெல்லாம் அப்படியே சும்மா திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கும்போது நமக்கு நல்லா ஞாபகம் வந்துடும். அப்புறம் தேர்ட் வந்து கிருஷோபா அகாடமியில் வந்து சார் போடுறத பார்க்க மாட்டேன். சார் வந்து ரொம்ப லென்த்தாக போட்டுட்ருப்பாங்க, அவ்வளோக்கெல்லாம் நமக்கு டைமே இருக்காது. ஆனால் ஷோபா மேம் வந்து எப்படி போட்டிருப்பாங்கன்னா book back, box, time table அப்படின்ற மாதிரி book back, box, previous question கலந்து கலந்து எல்லா டாப்பிக்குமே சிலபஸில் உள்ள ஒவ்வொரு டாப்பிக்குமே மேக்ஸிமம் போட்டாங்க. அந்த வீடியோவை நான் நோட்டிஃபிகேஷன் வரும்போது அப்படியே அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டே புக்கில் பார்த்துட்டே இருப்பேன். படிக்கலாம் மாட்டேன், மேக்ஸிமம் கேட்டுகிட்டே இருப்பேன். கேட்க கேட்க என்ன அறியாமலே அந்த இது வந்து கொஞ்சம் யூஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் அந்த கனவுகான் ஷார்ட்கட்ஸையுமே விட்டு கேட்க கேட்க எனக்கு பாக்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ் ஆயிடுச்சு. அப்போ இந்த 3 சேனல் வந்து எனக்கு ரொம்ப சயின்ஸ் படிக்க வந்து ரொம்ப யூஸ் ஆச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு டைமிங் கண்டிப்பாக காலையில் நம்ம தமிழ் படித்து அப்புறம் சோசியல் சயின்ஸ் படித்து ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு ரொம்ப வெறுப்பாயிரும், இதுக்கு மேலே புக்கே தொட வேணாம். அப்போ நமக்கு புதுசாக இருக்கிறது வந்து சயின்ஸ் தான். அப்போ புதுசாக ஒரு படிக்கும்போது நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து யூடியூப்பில் கலந்து கலந்து படிக்கும்போது கனவுகான் சேனலில் ஷார்ட்கட்டு, அப்புறம் சந்தோஷ் முனி, அப்புறம் சோபா மேமோட ஒரு ஓவரால் நம்ம கேட்டுக்கிட்டே நம்ம புக்கை பார்க்க நமக்கு அது எல்லாமே நியூவாக இருக்கும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அந்த 12 to 1 PM சாப்பிட்றதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் இந்த 1 ஹவருமே படித்தேன். நோட்டிஃபிகேஷன் முன்னாடி வந்து மேக்ஸிமம் 10th social science படிக்கவே டைம் கரெக்டாக இருந்துச்சு, அதை டெப்த்தாக படிக்கவே. அப்புறம் புக்ஸுன்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு 10th science தான் நல்லா படித்தேன். பார்க்க தான் ரொம்ப கஷ்டமாக பெரிய புக்காட்டம் இருக்குது. உள்ளக்க போனோம்னா சின்ன சின்னதாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் அதில் இருக்க மரபியல் லெசன், அதுக்கப்புறமேட்டுக்கு அதில் எய்ட்ஸை பற்றி நோய்கள் லெசன் எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஃபஸ்ட் லெசனில் இயக்கமா அந்த லெசன்லலாம் லைன் பை லைனாக படிக்கணும். அந்தளவுக்கு அந்த பாடத்தில் வந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அந்த 10th சயின்ஸையும் சாய் சாரோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் புக்கையும் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கல எவ்வளோ கொஸ்டின்ஸ் 10th புக்லேருந்தே கேட்டிருக்காங்க. இந்த புக்கை படிக்காமல் நம்ம 10th social science அப்படி இப்படி எவ்வளவோ படிச்சிருக்கோம். எதை படித்தாலே ஒரு 5 மார்க் 2 மார்க் வந்திருக்கும். நம்ம வந்து கட் ஆஃபில் கொஞ்சம் முன்னாடி போயிருந்துருக்கலாம் அப்படின்ற தாட் வரும். செகண்டில் வந்து 9th சயின்ஸில் வந்து ஒரு சில செலக்டட் டாபிக்ஸு இருக்கும் இம்பார்ட்டண்ட்டாக, அந்த மாதிரி மட்டும் மெயினாக பாக்ஸஸ் நிறையா கவர் பண்ணணும். அந்த மாதிரி 8th science கூட அவ்வளோவா படிக்க டைம் இல்லை, அவ்வளோவா எடுக்க முடியல. மேக்ஸிமம் ஒரு சில ஷார்ட்கட்டு அந்த மாதிரி மட்டும் பார்த்தேன், ஒரு சில பாக்ஸஸ் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் அப்படி மட்டும். அப்புறம் தேர்டு வந்து 12th zoology book back மட்டும் நான் அப்படியே ஒன்றுமே புரியாட்டாலும் மொட்டை மனப்பாடம் பண்ணி வச்சுருந்தேன்னே சொல்லலாம். ஏன்னா அதுலேருந்து அப்படியே புக் பேக்லேருந்து ஒரு சில கொஸ்டின்லாம் டேரெக்டாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் வந்து வீடியோ லாஸ்ட்டில் வச்சுருக்கேன், பார்த்தா புரியும். இப்போ பாருங்களேன், 10th standard வந்து நான் ஏன் படிக்கணும் அப்படின்னா, இப்போ கரண்டாக நடந்த 2024 கொஸ்டினில் மூளையோட பணிகள், பெருமூளை புறணி, தாலமஸ், ஹைப்போதாலமஸ், சிறுமூளை, பான்ஸ் முகுளம், இந்த இது வந்து இந்த வேலைகள்லாம் செய்யுது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்களா. இது வந்து நரம்பு மண்டலம் அப்படின்ற ஒரு லெசனில் 10th லெசனில் வந்து இருக்கும். அது அப்படியே 2024 இப்போ நடந்ததில் கேட்டிருக்காங்க பாருங்கள் கொஸ்டின். பெருமூளை புறணி என்ன வேலை செய்யும், ஹைப்போதாலமஸ், சிறுமூளை, பான்ஸ். நான் அந்த கொஸ்டின் நரம்பு மண்டலம் படித்ததுனால தான் எனக்கு இந்த ஒரு கொஸ்டின் எடுத்து நான் கட் ஆஃப் வந்து ரீச் பண்ண முடிஞ்சிச்சு.
புரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ இந்த இதில் பாருங்களேன், சுற்றுச்சூழல் இடர்பாடுகள் அப்படின்றதுல வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். சுத்தமான குடிநீர் பெறுதல் நமது அடிப்படை உரிமை. இது இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவில் அடங்கியுள்ளது? இது வந்து பிரிவு 21. இது வந்து 2018 குரூப் 4லேயோ குரூப் 2லேயோ கேட்டிருந்தாங்க. அப்போ நான் நினச்சேன் கான்ஸ்டியூஷனில் இப்படி ஆர்டிக்கல் எங்கே இருக்குது அப்படின்றது. அப்புறம் 12th zoology book பேக்கெல்லாம் படிக்கும்போது தான் தெரிஞ்சிச்சு இந்திய அரசியலமைப்பை கொண்டு போய் சயின்ஸ் புக்கில் வந்து வச்சுருக்காங்க அப்படின்றதே. பார்த்துக்கோங்க. அது எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, ரைட்ஸ் டு ட்ரிங்கிங் வாட்டர் அப்படின்னு வந்து எந்த ஆர்டிக்கல் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆர்டிக்கல் வந்து பிரிவு 21ன்னு இதை படித்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. அப்போ அதே மாதிரி பாருங்கள், இப்போ இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஒரு கூலும் மின்னோட்டத்தில் எத்தனை எலக்ட்ரான்கள் இருக்கும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. நம்ம என் மைண்டில் எப்பயுமே எது இருக்குன்னா 1.6 × 10⁻¹৯ கூலும் அப்படின்றத டிக் பண்ணியாச்சு. ஆனால் வந்து வீட்டில் வந்து சயின்ஸ் புக் எடுத்து பார்க்கும்போது தான் ஆன்சர் வந்து என்னது, 6.25 × 10⁻¹৮ எலக்ட்ரான்கள். அவங்க கேட்டது ஒரு எலக்ட்ரானின் மின்னூட்டம் இல்லை, அவங்க கேட்டது ஒரு கூலும் மின்னூட்டத்தில் எத்தனை எலக்ட்ரான்கள் இருக்கும் அப்படின்ற கொஸ்டின். இந்த மாதிரி சயின்ஸில் ஒரு சில சின்ன சின்ன சம்மு, அப்புறம் சின்ன சின்ன ஃபார்முலா, அப்புறம் சின்ன சின்ன பாக்ஸஸ் பார்க்குறனால நம்ம எவ்வளவோ அடுத்தவங்கள விட போட்டியில் முன்னாடி போக முடியும். ஸோ சயின்ஸ் வந்து படிக்கணும், கண்டிப்பாக படிக்கணும். யாரும் இது வரைக்கும் படிக்காமல் இருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, இப்போ இருந்து வாரம் ஒரு டாபிக் சும்மா ஒரு அரை மணி நேரம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் கூட ஒரு மணி நேரம் படிச்சுக்கலாம். இப்போ வந்து டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு என்டர்டைன் மாதிரி ஒரு ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் வந்து போட்டுட்டு ஜஸ்ட்டு புக்கை பார்த்தாலே ஓரளவுக்கு நம்ம வந்து சிலபஸில் உள்ள டாபிக்ஸ் எல்லாம் கவர் பண்ணிட முடியும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னும் 9th சயின்ஸில் வந்து எப்படியெல்லாம் என்ன என்ன டாப்பிக்கில் எது மட்டும் படித்தேன் அப்படின்னு கூட நோட்ஸில் எழுதி வச்சுருக்கேன். அந்த வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.